நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு வெற்றிலை PAN LEAVES பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வெற்றிலை செடி. இந்த வெற்றிலை செடியோட கொடி பார்க்குறீங்க. இது வந்து கொடியில் படர்ந்து வளரக்கூடிய தாவரம். இந்த வெற்றிலையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நம்ம எப்பயுமே சாப்பாடு சாப்பிட்டதுக்கப்புறம் வெற்றிலை போடுற பழக்கம் எல்லாத்துக்கும் உண்டு. வெற்றிலை பாக்கு சுண்ணாம்பு வச்சு போடுவாங்க. இந்த வெற்றிலையில் அதிக மருத்துவ குணங்கள் இருக்குது. வெற்றிலையோட மருத்துவ குணங்களை ஒன்று ஒன்றா விவரமாக பார்ப்போம். நண்பர்களே, காய்ச்சலின் போது 2 வெற்றிலையோட ஒரு 10 மிளகு சேர்த்து சாப்பிட்டுட்டு வரனால காய்ச்சல், எந்த ஒரு காய்ச்சலாக இருந்தாலும் குணமாகும். யானைக்கால் காய்ச்சலை இது சரி செய்யக்கூடியது. உடலில் தேங்கியுள்ள விஷத்துகளை முறிக்கக்கூடியது. இது ஒரு விஷம் முறிப்பானாகும். அதே மாதிரி வெற்றிலை சாறை உள்ளே குடிச்சிட்டு வரனால சளி கரைஞ்சி வெளியேறும். தோல் நோய்களில் வெற்றிலை சாறுனால தோல் நோய்கள் சரியாகும். நண்பர்களே, வெற்றிலை சாறு கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் இல்லாட்டினா விளக்கெண்ணெய் இட்டு சிறு தீயில காய்ச்சி கடைசியாக கொஞ்சம் கற்பூரம் சேர்த்து மார்பில் தடவிட்டு வரனால மார்பு சளி வெளியேறும். தலையில் தடவுறனால தலைவலி சரியாகும். நெறிக்கட்டிகளில் தடவுறனால நெறிக்கட்டிகள் சரியாகும். மூக்கு துவாரங்களில் மெதுவாக முகர்றனால மூக்கில் சளி அடைச்சிருக்கிறது சரியாகும். வெற்றிலை சாரோட கொஞ்சம் உப்பு சேர்த்து குடிச்சிட்டு வரனாலையும் சளி வெளியேறும். நண்பர்களே, 2 வெற்றிலையோட ஒரு 5 மிளகு சேர்த்து தினமும் சாப்பிட்டுட்டு வரனால இது உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரொம்ப மிகவும் உதவிகரமாக இருக்கும். நிறைய பேருக்கு நெறிக்கட்டிகள் வரும். நெறிக்கட்டிகள் கரையாது, அப்படியே இருக்கும். அந்த ஒரு சூழ்நிலையிலையும் தினமும் ஒரு 2 வெற்றிலையோட ஒரு 5 மிளகு வச்சு சாப்பிட்டுட்டு வரனால நெறிக்கட்டிகள் கரைய ஆரம்பிக்கும். நண்பர்களே, வெற்றிலைக்கு மேலே லேசாக விளக்கெண்ணெயை தடவி லேசாக அந்த வெற்றிலையை சூடு பண்ணி வீக்கங்கள் உள்ள இடங்கள்லையும் கட்டிகள் உள்ள இடங்கள்லையும் வச்சு கட்டுறனால கட்டிகள் பழுத்து உடையும். அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு மார்பகங்களில் பால் கட்டிக்கணும், அதனால் வலி ஏற்படும். அந்த நேரங்கள்லையும் இந்த வெற்றிலையில் கொஞ்சம் லேசாக விளக்கெண்ணெயை தடவி மார்பகங்களை வச்சுட்டு வரனால இந்த பால் கட்டுவது சரியாகும்.
நண்பர்களே, ஒரு 2 வெற்றிலை எடுத்துக்கிட்டு அதோட ஒரு 5லேருந்து 10 மிளகு எடுத்துக்கிட்டு கொஞ்சம் ஒரு 2 இல்லாட்டினா 3 லவங்கம் கிராம்பு சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் துளசி செடியோட இலைகள் ஒரு 10 இலைகள் சேர்த்து நீரிட்டு காய்ச்சி அன்றாடம் குடிச்சிட்டு வரனால நோய் எதிர்ப்பு சக்தி கூடும், இம்யூனிட்டி பவர் கூடும். இது வந்து ஒரு கஃப் சிரப் ஆகும். இருமல் சளிக்கான ஒரு நல்ல ஒரு டானிக் ஆகும். ஜீரண சக்தியை இது அதிகரிக்கக்கூடியது, விஷத்தை முறிக்கக்கூடியது, தொண்டை முதல் பாதம் வரை அனைத்து நோய்களையும் சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, ஒரு 2 வெற்றிலையோட ஒரு 2 கிராம் ஓமம் சேர்த்து நீரிட்டு கொதிக்க வச்சு சிறிது உப்பு சேர்த்து குடிச்சிட்டு வரனால உடலில் கொழுப்பு சத்தும் மாவு சத்தும் அதிகம் சேராமல் காக்கக்கூடியது. நண்பர்களே, 2 வெற்றிலையோட ஒரு லவங்கம் ஒரு ஏலக்காய் இட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால சளி இருமல் சரியாகும், நெஞ்சிக சளியை கரைச்சி வெளியேற்றும். நண்பர்களே, வெற்றிலை பசை இல்லாட்டினா அதோட சாரோட கொஞ்சம் சுண்ணாம்பு சேர்த்து வண்டு பூச்சிக்கடிகள் கடிப்பட்ட இடங்களில் அதை வச்சு ஒரு 10 மாதிரி போட்டுட்டு வரனால அந்த விஷம் இறங்கும், வண்டுக்கடியோட விஷங்கள் இறங்கும். நண்பர்களே, ஒரு வெத்தலை, ஒரு 2 திப்பிலி, 3 மிளகு, அது மூணையும் அரைச்சி தேன் சேர்த்து மாலை நேரங்களில் இதை சாப்பிட்டுட்டு வரனால, காலை மாலை இருவேளையும் சாப்பிட்டுட்டு வரனால தீராத காய்ச்சல் சரியாகும், நாட்பட்ட காய்ச்சல் சரியாகும், நெஞ்சக சளிகளை கரைச்சி வெளியேற்றும். நண்பர்களே, சிறு குழந்தைகளுக்கு வெற்றிலை சாறு ஒரு 5லேருந்து 6 சொட்டு வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் உப்பு கலந்து கொடுத்துட்டு வரனால மலம் கழிப்பதில் ஏற்படும் சிரமம் சரியாகும், மலம் எளிதாக வெளியேறும். நண்பர்களே, வெற்றிலை சாறு ஒரு சொட்டு காதில் விட்டுட்டு வரனால காது வலி சரியாகும். ஒரு 2 ஸ்பூனு வெற்றிலை சாரோட ஒரு அரை ஸ்பூன் தேன் கலந்து தினமும் குடிச்சிட்டு வரனால நரம்புகள் பலப்படும், மூளை நரம்புகள் செயல்பாடு நன்றாக இருக்கும். நண்பர்களே, சிறு குழந்தைகளுக்கு வெற்றிலையை கடுகு எண்ணெயில் லேசாக தடவி, வெற்றிலை மேலே தடவி லேசாக நெருப்பில் வாட்டி அதை நெஞ்சில் ஒட்டி வைக்கிறனால நெஞ்சு சளியை கரைச்சி வெளியேற்றும். குழந்தைகளுக்கு ஏற்படுற மூச்சு திணறலை சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, ஒரு 4-5 வெற்றிலை எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் உப்பு சேர்த்து நீரிட்டு காய்ச்சி தினமும் குடித்து வருவதால் யானைக்கால் நோய் சரியாகும், யானைக்கால் வீக்கம் சரியாகும். ஆண்களுக்கு ஏற்படுற விரைவாதம், விரை வீக்கத்தை இது சரி செய்யக்கூடியது. இது வந்து ஒரு சிறுநீர் பெருக்கியாகும், சிறுநீரை பெருக்கி வெளியேற்றக்கூடியது.
வெற்றிலை பசையை விரை வீக்கத்தில் இரவு நேரத்தில் தடவி காலை கழுவி வருவதால் வீக்கம் வலி சரியாகும். நண்பர்களே, பேரலைசிஸ் பக்கவாதம் வந்தவர்கள் தினமும் வெற்றிலை சாறு குடித்து வருவதால் நரம்புகள் பலமாகும். நண்பர்களே, வெற்றிலை, திப்பிலி, மிளகு இவை மூன்றையும் சேர்த்து நீரிட்டு காய்ச்சி உப்பு சேர்த்து கொதிக்க வைத்து குடிப்பதால் தொண்டையில் ஏற்படும் அலர்ஜி, தொண்டை வீக்கம் சரியாகும். நண்பர்களே, வெற்றிலை 2 வெற்றிலை, ஒரு 2 ஏலக்காய், 2 லவங்கம், சிறிது திராட்சை இட்டு நீரிட்டு காய்ச்சி கொதிக்க வைத்து குடித்து வருவதால் உள் உறுப்புகள் அனைத்தும் பலம் பெறும், பசியை தூண்டும், கல்லீரல் மண்ணீரல் செயல்பாடு அதிகரிக்கும், கல்லீரல் மண்ணீரல் பலப்படும், சிறுநீரகத்தை இது பலப்படுத்தக்கூடியது, சிறுநீர் தாரையில் ஏற்படும் எரிச்சலை சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, வெற்றிலையை அரைத்து நீரிட்டு பனங்கற்கண்டு சேர்த்து காய்ச்சி வடிகட்டி பால் சேர்த்து குடித்து வருவதால் பெண்களுக்கு பிறப்புறுப்பில் ஏற்படும் தொற்றுகள், வெள்ளை போக்கின் காரணமாக ஏற்படும் தொற்றுகளை சரி செய்யக்கூடியது, அரிப்பை சரி செய்யக்கூடியது, ஆறாத புண்களை ஆற்றக்கூடியது. நண்பர்களே, ஒரு 2 வெற்றிலை, அதனுடன் 5-6 முசுமுசுக்கை இலை சேர்த்து நீரிட்டு காய்ச்சி குடித்து வருவதால் மூக்கு அடைப்பு சரியாகும், மூக்கு ஒழுதல், தலைபாரம், தொண்டைக்கட்டு சரியாகும். நுரையீரலில் தேங்கியுள்ள சளியை கரைத்து வெளியேற்றக்கூடியது. இந்த வெற்றிலை முசுமுசுக்கை இரண்டையும் சிறிதளவு எடுத்து அரைத்து நெற்றியில் பற்று போடுவதால் தலைவலி சரியாகும், தலைபாரம் சரியாகும். நண்பர்களே, வெற்றிலையினுடைய காம்பை சிறு குழந்தைகளின் ஆசனவாயில் சிறிது நேரம் சொருகி வைப்பதால் மலச்சிக்கல் நீங்கும். வெற்றிலை சாறு, இஞ்சி சாறு இரண்டையும் சம அளவு எடுத்து ஒரு கரண்டி அளவு எடுத்துக்கொண்டு அதனுடன் தேன் கலந்து தினமும் வெறும் வயிற்றில் பருகி வருவதால் நுரையீரலை பற்றிய தொற்றுகள் அனைத்தும் சரியாகும், சளி இருமல் சரியாகும். நண்பர்களே, 2 வெற்றிலை, சிறிது தேங்காய் துருவல், கால் கரண்டி சோம்பு, சிறிது ரோஜா குல்கந்து, இந்த நான்கையும் சிறிது நீரிட்டு மிக்சியில் அரைத்து சாறு எடுத்து வடிகட்டி அன்றாடம் குடித்து வருவதால் அஜீரணம் சரியாகும், நரம்பு மற்றும் எலும்புகள் பலம் பெறும், இரத்த சோகை சரியாகும், அகட்டு வாயு அகலும். இது ஒரு பெண்களுக்கு பால் பெருக்கியாக விளங்கும். ஆண் பெண் இருபாலருக்கும் காம விருத்தினியாக செயல்படும். உடல் உஷ்ணம் குறையும், குடலில் உள்ள கிருமிகளை வெளியேற்றக்கூடியது. வெற்றிலையோடு மிளகு சேர்த்து அரைத்து ஒரு சிறு பாக்கு அளவு காலை மாலை இருவேளையும் சாப்பிட்டு வருவதால் உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றும். இது ஒரு விஷமுறிப்பான் ஆகும். நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் நீர் ஊற்றி 2 வெற்றிலை, ஒரு ஆடாத்தொடா இலை, 5-6 முசுமுசுக்கு இலை, அதனுடன் 5 மிளகு, 2 திப்பிலி இடித்து போட்டு காய்ச்சி பனங்கற்கண்டு சேர்த்து குடித்து வருவதால் ரெஸ்பிரேட்டரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் சரியாகும், ஆஸ்துமா சரியாகும், சளியை கரைத்து வெளியேற்றம்.